சூர்யா படத்தை இயக்குவது இவரா? கங்குவா படம் விரைவில் வெளியாக உள்ள நிலையில், யாரும் எதிர்பார்க்காத வகையில் சூர்யாவின் அடுத்த படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது சிறிய பட்ஜெட் படமாக இருக்கும் என்றும், வாடிவாசல் படத்திற்கு முன்னதாகவே இப்படத்தை முடித்து வெளியிட திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தெரிகிறது. திரௌபதி இயக்குனர் மோகன்ஜி கைது. திரௌபதி, பகாசுரன் உள்ளிட்ட படங்களின் இயக்குனர் மோகன்ஜி அவர்களை போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. என்ன காரணத்திற்காக அவர் கைது செய்யப்பட்டார், எந்த வழக்கில் கைது செய்யப்பட்டார் போன்ற எந்த தகவலும் போலீசார் தெரிவிக்கவில்லை என பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்த மன் எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் திமுக ஆட்சியில் சட்டத்திற்கு புறம்பான கைதுகள் தொடர்வதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். திருப்பூரில் மனைவியை அரிவாளால் தாக்கிய கணவன். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகரில் ரேவதி என்பவர் தனது கணவர் குமாருடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் குமார் அடிக்கடி தேவதையிடம் சண்டையிட்டு வருவதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து நேற்று மது போதையில் ரேவதியை தாக்கியுள்ளார். இதையடுத்து ரேவதி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து குமாரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சித்தராமையா வழக்கில் இன்று தீர்ப்பு. யூடா நிலம் முறைகேடு விவகாரத்தில் ஆளுநரின் உத்தரவை ரத்து செய்ய கோரி சித்தராமையா தாக்கல் செய்த மனு மீது இன்று தீர்ப்பு வழங்கப்படுகிறது. சித்தராமையா மனைவி பார்வதிக்கு வீட்டு மனைகள் ஒதுக்கப்பட்டதில் முறைகேடு நடைபெற்றதாக புகார் இருந்தது. இதை அடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்ய மாநில ஆளுநர் அனுமதி அளித்தார். ஆளுநரின் உத்தரவை ரத்து செய்யக்கோரி சித்தர் ஐயா வழக்கில் தீர்ப்பு இன்று வெளியாகிறது.